இலக்கியா இப்போ நான் உண்மையை சொல்லியே தான் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த ரேவதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னால வந்து பார்த்தீங்கன்னா கௌதம பிரிஞ்சும் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவர் என்கிட்ட ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நான் வந்து பார்த்தீங்கன்னா தத்துப்புள்ள அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்லாம மறைச்சிட்ட. அதே மாதிரி என்னோட அம்மா அப்பா யாருன்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சு நீ சொல்லாம இருந்தேன்னு வையேன், கண்டிப்பா உன்னை நான் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கவே மாட்டேன், ஜென்மத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கியாவோட மனசுல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தை வந்து உண்டு பண்ணிட்டாங்க. அந்த ஒரு வருத்தத்துல இதுதான் சரியான சந்தர்ப்பம், இப்ப சொல்லல அப்படின்னா கண்டிப்பா கௌதம் நமக்கு கிடைக்க மாட்டாரு, கௌதம் நம்மள முழுசா வெறுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நம்ம ரேவதி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் தனியா கூப்பிட்டு சொல்றதை விட நம்ம இலக்கியா இருந்துட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டு அதுக்கப்புறம் சைலண்டா விஷயத்த சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருந்திருக்கும். இப்போ ஜானகியும் வெங்கட்ராமனும் இதை கேட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்றது தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெங்கட்ராமன் புரிஞ்சுக்கிட்டாலுமே கூட நம்ம ஜானகியால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவே முடியாது. கடைசியில நம்ம கௌதமையும் ரேவதியையும் சேர்த்து வச்சுறாங்க நம்ம இலக்கியா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் அப்படி சொன்ன உடனே ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டாங்க. என்னடா பண்றது இப்போ, நம்ம உண்மையை சொல்லலாமா வேணாமா? உண்மையா சொன்னா ஒரு பக்கம் ஜானகி அத்தை கோச்சுப்பாங்க, உண்மையை சொல்லலாம் கௌதம் கோச்சுக்குவாரு. இதுல நம்ம என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதுதான் இங்க இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா இதுல ரெண்டுத்துலயும் மாட்டின்னு முழிக்கிறோம், வேற வழியே இல்லை, நம்ம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ரேவதி கிட்ட கேட்கும் போது ரேவதியை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜானகிக்கு சப்ப சப்போர்ட் பண்ணி தான் பேசுறாங்க. நீ இந்த ஒரு விஷயத்த சொன்னா ஜானகியோட மனசு எந்த அளவுக்கு பாடுபடும், ஜானகி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உடச்சு உடஞ்சு போயிடுவா, அதனால நீ சொல்லிடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனாலும் நம்ம இலக்கியா இருந்துட்டு ஆஹ் இல்ல நான் சொல்லிதான் ஆகுவேன், எனக்கு வேற வழியே கிடையாது, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சரியான சந்தர்ப்பம், ஏற்கனவே அவர் தத்துக்குள்ள அப்படி அப்படின்ற ஒரு விஷயத்த மறைச்சு, அதாவது நான் சொல்லாததுனால, எனக்கு தெரிஞ்சும் சொல்லாததுனால அவர் என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சரியா பேச மாட்டேங்கிறாரு, எங்க கூட வந்து பாத்தீங்கன்னா பழக மாட்டேங்கிறாரு, இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சா கண்டிப்பா என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம இலக்கியா கிளம்பி நேரா போயிடுறாங்க. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு இலக்கியாவை தடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது ஆஹ் நம்ம வெங்கட்ராமன் வந்துட்டு ஆஹ் ஜானகி நீ கொஞ்ச நேரம் பொறுமையாரு, எதுவா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் பாத்துக்கலாம், இலக்கியா உண்மையா சொல்லட்டும், ஏன்னா எல்லா விஷயமுமே இப்பவே தெரிஞ்சாதான் கௌதம்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருப்தியா இருக்கும். அதே மாதிரி இலக்கியாவை வந்து பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் ஆஹ் கௌதம் கூட சேர்த்து வச்சிடணும், ஏன்னா ஏற்கனவே இந்த ஒரு விஷயத்துல, அதாவது நீ தான் வந்து இலக்கியாவை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொன்ன, ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா வந்து முடிஞ்சுன்னு நீயே பார்த்தல, இலக்கியா வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து விட்டு கொடுத்து பேசுறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்னென்னமோ கௌதம் வந்து நினைச்சிட்டு இருந்தான் இல்லையா. இந்த ஒரு விஷயத்தினால நீ என்ன பண்ற, சைலண்டா விட்டுரு. கௌதம்க்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சாலுமே கூட ரேவதி வந்து பாத்தீங்கன்னா கௌதம் அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போக மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பிரச்சனையை வந்து சிம்பிளா விட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதியை தரத்தாத்தான்னு இழுத்துட்டு போயிட்டு ஆஹ் கௌதம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உன்னோட அம்மா யாரு, உங்க உங்க உங்களை வந்து பாத்தீங்கன்னா பெத்தவங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, ஆஹ் இங்க இருக்காங்க பாருங்க ரேவதி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. கௌதம் கட்டி பிடிச்சி கதை எழுதிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.